எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யூதா எழுதின பொதுவான நிருபத்தில் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆறாவது வசனத்தை பாருங்கள். தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். அதாவது இந்த வசனம் நமக்கு ஒரு எச்சரிப்பாக அமைகிறது. எப்படின்னு சொன்னா, சிலரை பார்த்துருக்கேன், நான் சின்ன வயசுலேயே ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றேம்பாங்க. எப்போன்னு கேட்டால் ஆறு வயசுல ரட்சிக்கப்பட்டேன், அபிஷேகம் பெற்றேம்பாங்க. ஆனால் அவங்க முப்பதாவது வயசுல பாருங்க, ஒன்று குடிகாரனா இருப்பான், இல்லை பொறுக்கியா இருப்பான். அப்போ என்ன அர்த்தம்? சிறு வயதிலேயே பெற்றுக்கொண்ட கிருபையை காத்து கொள்ளாம அதை விட்டு விட்டான்னு அர்த்தம். சாமுவேல் தீர்க்கதரிசி பாருங்க, பால் மறந்த குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா தேவாலயத்துல கொண்டு விடுகிறாள். கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசு வருகிறது, ஒரு ஆறு வயசுன்னு வச்சுக்கிட்டோமே, ஆறு வயசு அஞ்சு வயசு. அப்பொழுதே கர்த்தர் சாமுவேலை தெரிந்து கொண்டு அவனை தீர்க்கதரிசியாக்கி அவருடைய வாயில தமது வார்த்தையை வைக்கிறார். அந்த சாமுவேல் முடிவு பரியந்த கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக வாழ்ந்தார். ஆமென். அப்ப அவர் தன்னுடைய ஆதி மேன்மையை காத்து கொண்டார். இன்றைக்கு எத்தனை பேர் ஆதி மேன்மையை காத்து கொள்றாங்க? நான் கூட பாத்தீங்கன்னா என்னுடைய பத்தாவது வயசுல இருந்து பரிசுத்த வாழ்க்கைக்காக ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணேன். பத்தொன்பதாவது வயசுல நான் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டனா பரிசுத்தமா வாழ்றதுக்கு எவ்வளவு போராடினேன் தெரியுமா? என் சாட்சியை காத்துக்கொள்ள எவ்வளவு போராடினேன் தெரியுமா? என் காலு சறுக்கி வெள்ளம் போல அடிச்சுட்டு போயிருமோன்னு நினைச்ச நாட்கள்லாம் உண்டு. கர்த்தர் இன்றைக்கு வரைக்கும் கிருபையாய் நிலைக்க பண்ணியிருக்கிறார். நான் பயந்திருக்கிறேன், கர்த்தர் வெறுத்துருவாரோ, கைவிட்டுருவாரோ, நம்ம கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிருவோமோ பயந்திருக்கிறேன், யோசித்திருக்கிறேன். ஆனா அப்பொழுதெல்லாம் தேவ பாதத்தில் வந்த ஆண்டவரே உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லப்பான்னு கெஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில உணர்வு இல்லாதவர்களாய், உண்மை இல்லாதவர்களாய், பரிசுத்தம் இல்லாதவர்களாய், தெய்வ பயம் இல்லாதவர்களாய் பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறத பார்க்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குருவானவருங்க என்ன ஒரு ஆலயத்துல உபவாச ஜெபத்துக்கு அழைத்தார். நானும் என் மனைவியும் அந்த உபவாச ஜெபத்துக்கு போனோம். பாருங்க, பாடல் செக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த குருவானவர் வந்து ஆராதனை நடத்துறார். ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி அந்த ஜனங்களை ஆராதனைக்குள்ள நடத்தினதை பார்த்தா எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். சிஎஸ்ஐ குருவானவரா வா. முடிஞ்சு வரும்போது என் ஒய்ஃப் சொல்றா, எப்பா நான் இத்தனை வருஷம் என் விசுவாச வாழ்க்கையில அந்நிய பாஷை பேசி ஆராதனை நடத்துகிற ஒரே குருவானவராக இவரை தான் பார்க்கேன். நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மறுபடியும் அடுத்த வருஷம் ஒரு ஊழியத்துக்கு கூப்பிட்டாரு. அடுத்த வருஷம் நாங்கள் ஊழியத்துக்கு போகும்போது பார்க்கோம். அன்னைக்கு மீட்டிங் அதே மாதிரி நல்லா கிராண்டாக நடந்துச்சு. மீட்டிங் முடிஞ்சு போகும்போது, இருங்க பிரதர் நான் இப்போ வாரேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கோயில் குட்டியாரையும் அங்கே இருந்த சபை ஊழியாரையும் கூப்பிட்டு அவர் திட்டுன திட்டு, பா அவர் பேசின பேச்சு அப்படி ஒரு கடினமான வார்த்தை. அப்போ சாப்பிட போகிறோம் திரும்ப. அப்போ நான் ஐயா ஒன்று கேட்பேன், தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க ஐயா, இவ்வளவு கடினமாக பேசுகிறீங்களே, வருத்தப்பட மாட்டாங்களா? வருத்தப்பட்டா போகிறான் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஐயா தப்பாக நினைக்காதீங்க, போன வருஷம் வரும்போது நீங்கள் பரிசுத்த ஆவியானவருக்குள் அந்த ஆராதனை நடத்துனீங்க, அபிஷேகத்தில் நடத்துனீங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சம் மாம்சத்துக்குள்ளே போன மாதிரி இருக்குது. உடனே அவர் சொல்றார், பிரதர் உங்களை மாதிரி நான் தனிக்காட்டு ராஜா ஊழியக்காரன் கிடையாது, எனக்கு ஒரு நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறேன், அதனால நான் எப்பவும் ஆவிலே இருக்கேன்னு சொல்ல முடியாது, சில இடத்துல கம்பு எடுக்க தான் செய்யணும், அதிகாரம் பண்ண தான் செய்யணும் அப்படின்னார். நான் சொன்னேன், அதிகாரம் பண்ணுங்க, ஆனால் அந்த அதிகாரமும் அன்புடனே கூடியதாக இருக்கட்டும், அந்த அதிகாரமும் ஒரு தாழ்மையுடன் கூடியதாக இருக்கட்டும், அந்த அதிகாரமும் கிறிஸ்துவின் வரம்புகளுக்கு உட்பட்டதா இருக்கட்டும். யானை அப்பவுமே அவர் சொன்னாரு, ஆ கிடையாது, என்னை மதிக்க மாட்டான், ஆ என் அதிகாரத்தை காட்டலன்னா எனக்கு பயப்பட மாட்டான் அப்படின்னு கொஞ்சம் பேசும்போது வருத்தமாக இருந்தது. பாருங்க, மறு வருஷம் அவர் ஊழியத்துக்கு கூப்பிட்டாரு, போனோம். அவர் ஒர்ஷிப் நடத்துறாரு, ஆவியும் இல்லை அனலும் இல்லை. அவரை குறித்து கேள்விப்பட்டேன், அவர் தனக்கு கீழே இருக்கிற சில குருமார்களையே அவமானப்படுத்துறதும் தாறுமாற பேசுறதும் தன்னுடைய அன்பை, ரட்சிப்பை, பரிசுத்தத்தை, அபிஷேகத்தை இழந்து போன மனுஷனை நான் பார்த்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை எதுக்கு சொல்றேன்னா, இன்றைக்கு பல தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும்னு ஆசையோடு வந்து ரட்சிக்கப்படுறாங்க, அபிஷேகம் பெற்று ஊழியம் செய்யணும்னு ஆசையோடு வந்து அபிஷேகம் பெற்று ஊழியம் செய்யறாங்க. ஆனா தேவன் கொடுத்த மேன்மையை காத்துக்கொள்ள தவறுகிறார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆதி மேன்மையை காத்து கொண்டீங்களா? ரட்சிப்பை காத்து கொண்டீங்களா? பரிசுத்தத்தை காத்து கொண்டீங்களா? கர்த்தருக்கு பயப்படுறீங்களா? வசனத்துல நிலைத்திருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவர் அன்புள்ளவர் தான், ஆண்டவர் மன்னிக்கிறவர் தான். ஆனா அவர் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. தயவு செய்து தயவு செய்து உங்க சகோதரனா சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த மேன்மையை காத்து கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு தந்த மேன்மையை காத்துக்கொள்ளனா உங்களுக்கு அது ஆபத்தா முடியும். நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்மை நோக்கி நான் அபயமிடுகிறேன் அப்பா.
இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளாகிய உமது ஜனத்தை நீர் நினைத்தருளும். அவர்கள் தங்கள் ஆதி மேன்மையை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கட்டும், உமக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கட்டும், அன்புடனே கூடிய பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்கட்டும். தகப்பனே, ஆதி மேன்மையை காத்துக்கொள்ளாத தூதர்களை மகா நாளிலே நீர் தண்டித்தீர், நியாயம் தீர்த்தீர் என்று வாசிக்கிறோமே. இதோ நாங்கள் ஏன் தண்டிக்கப்பட வேண்டும்? நாங்கள் ஏன் நியாயம் தீர்க்கப்பட வேண்டும்? பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் உமது நாமத்துக்கென்று மீட்டுக் கொண்ட உமது ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பி அவர்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து தங்கள் ஆதி மேன்மையை காத்துக்கொள்ள இரக்கம் பாராட்டுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.